வணக்கம் மக்களே. தொடர்ந்து முப்பது நாட்கள் வெறும் வயிற்றில் நான் சொல்லக்கூடிய விஷயத்த சாப்பிட்டு வாங்க, ரொம்பவே ஆரோக்கியங்கள் கிடைக்கும். அது என்ன விஷயம், எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ தினசரி சமையலில் பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு பொதுவான பொருள் தாங்க ஏலக்காய். இந்த ஏலக்காய் நல்ல நறுமணமிக்க மசாலா பொருள் மட்டும் இல்லை, அதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. பொதுவாக ஏலக்காவை நம்ம பாயாசத்தில், அதுக்கப்புறம் வந்து டீ போடும்போது ஒரு சிலர் ஏலக்காய் டீ குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை போடுவோம். மசாலா பொருட்களை முக்கியமாக பயன்படுத்துவாங்க. இதன் மருத்துவ குணத்தினால நாட்டு வைத்தியம் மற்றும் ஆயுர்வேத வைத்தியம் போன்றவற்றில் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளான அஜீரண கோளாறு, வாய்வு தொல்லை, வயிறு உபசம், குமட்டல் போன்றவற்றிற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. குறிப்பாக ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலினுள் ஏற்பட்டுள்ள வீக்கத்தை எதிர்த்து போராட உதவுகிறது மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. அதோடு மட்டுமல்ல, ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வந்து வாய் துர்நாற்றத்தை நீக்கி வாய் ஆரோக்கியத்தை சிறப்பாக பாதுகாக்குது, பேணுது. இப்படிப்பட்ட ஏலக்காயை வெறுமனே நம்ம சமையலை சேர்ப்பதை விட அதை நீரில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த நீரை தொடர்ந்து முப்பது நாட்கள் குடிப்பதனால உடலில் பலவிதமான நல்ல ஒரு மாற்றங்களை காணலாம். அது என்னென்ன, எப்படி பயன்படுத்தலான்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது. ஏலக்காயில் உள்ள கலவைகள் இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வைத்துக்கொள்ள உதவுகிறது. அதுவும் சர்க்கரை நோயாளிகள் தினமும் காலையில் ஏலக்காய் நீரை குடித்து வந்தால் அது இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கும் மற்றும் உணவுக்கு பிறகு இரத்த சர்க்கரை அளவை வந்து அதிகரிப்பதை தடுக்க உதவும். எனவே சர்க்கரை நோய் வரக்கூடாது அப்படின்னா ஏலக்காய் நீரை குடிச்சிட்டு வர்றது ரொம்பவே நல்ல விஷயம். யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ராலை குறைக்கணுன்ற ஆசை, கண்டிப்பாக வந்து நூற்றில் தொண்ணூறு பேருக்கு உடல் எடை அதிகமாக இருக்குது, அதை குறைக்கணும், கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தணுன்ற ஆசை இருக்கும். ஏலக்காய் நீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நீரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார் சக்திகள் அதிகமாக இருக்குது. எனவே என்ன பண்ணணும், தி இதை வந்து பார்த்திங்கன்னா தினமும் குடிக்கும்போது கொலஸ்ட்ராலுடைய அளவு குறையும். முக்கியமாக ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவதை தடுத்து மாரடைப்பு வரக்கூடிய அபாயத்தை குறைக்க உதவி புரியக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயமாகவும் அற்புதமான ஒரு விஷயமாகவும் வந்து செயல்படுது.
நெக்ஸ்ட் விஷயம், குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி ஒரு பிரச்சனை ஏற்படும். என்ன பிரச்சனை அப்படின்னா வயிற்றுப்புண். ஸோ பல நூற்றாண்டுகளாக செரிமான பிரச்சனைகளுக்கு முதல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் ஏலக்காய். ஆய்விலும் ஏலக்காய் வயிற்று புண்களை குணப்படுத்த உதவுறதா வந்து தெரிய வந்திருக்கு. அதுவும் நிறைய ஆய்வுகள் வந்து செஞ்சுருக்காங்க. ஏலக்காய் நீரை கொடுத்து வந்ததில் நிறையவே வந்து வயிற்று புண்கள், புண்ணின் அளவு வந்து கணிசமாக குறைஞ்சி வந்திருக்கு. இருந்தாலும் வயிற்று புண்களுக்கு இந்த நீரை முழுமையாக நம்பி எடுப்பதற்கு முன்பு மருத்துவருடைய ஆலோசனை வந்து பெற்றுக்கொள்வது அறிவுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஏலக்காய் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஆற்றலை இயற்கையாகவே கொண்டிருக்குங்க. அதுவும் ஏலக்காய் நீரை குடித்து வந்தால் அது என்ன பண்ணுதுன்னா உடலில் உள்ள அதிகப்படியான நீர் மற்றும் உப்பை சிறுநீரின் வழியாக வெளியேற்ற ஊக்குவிக்கும். இதனால் நம்மளுடைய உடலும் சரி ஆரோக்கியமான ஒரு விஷயத்தில் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ எவ்வளோங்க பயன்படுத்தணும்? தினமும் ரெண்டு ஏலக்காய் போதுங்க. அதுவே நம்மளுடைய உடலையும் சரி மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும். அப்படி ரெண்டா எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் நார்மலாக நான் சொன்னல, டீ போட்டு குடிக்கும்போது ஏலக்காய் போடுறது, ஏதாவது ஒரு உணவு சமைக்கும்போது அதை ஏலக்காய் பயன்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதில் மெக்னீஷியம், வைட்டமின்கள், பொட்டாசியம், ரிஃபோப்ளாசின் மற்றும் நியாசின் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள், பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் வந்து இது கொண்டு இருக்கிறதுனால தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிறது. ஸோ எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு ஆரோக்கியமான செயலும் வந்து ஒரு நாளைக்கு பண்ணால் நமக்கு வந்து தீர்வு கிடைக்குமா? கிடையாது. தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணாதான் அது எவ்வளோ நன்மை நமக்கு தருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து தரும். ஸோ இதில் மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால தான் ஆயுர்வேதத்தில் இன்றளவும் கூட பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ ஒரு மருத்துவ பொருளாகவும் ஒரு வாசனை பொருளாகவும் இது பயன்படுத்துறதுனால மக்கள் வந்து விரும்பி ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் வந்து இந்தியாவில் நிறைய விற்பனை செய்கிறாங்களாம். ஸோ ஏலக்காயை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உயர் ரத்த அழுத்த பாதிப்புல இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இது ரத்தத்தை சுத்தப்படுத்துது, சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள கழிவுகளை அனைத்தும் வந்து வெளியேற்ற ஏற்ப ஒரு விஷயமா இருக்குது. ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரிவதனால இந்தியர்களுடைய ஒவ்வொரு சமையலிலும் அது நிச்சயமான ஒரு இடத்தை பிடிக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர், அசிடிட்டி, வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு ஒரு தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போரிடக்கூடிய பண்புகளும் இருக்குது. ஸோ ஏலக்காயை தொடர்ந்து உணவில் சேர்த்து வந்தால் வாய் சுகாதாரம் பேணப்படும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு ஏலக்காய் சாப்பிட்டு வர நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஸோ ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை நிதானப்படுத்துது. இது வந்து கார்டிசோல் ஹார்மோனை சுரக்க செய்து மன அழுத்தத்தை குறைத்து சுவாசித்தலை எளிதாக்குது. ஸோ ஏலக்காயோடைய அந்த வாசனை நம்மளுடைய மனதை சாந்தமடைய செய்ய உதவுது. அதனால் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கு அருமருந்தாக வந்து ஏலக்காய் திகழ்து. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து காக்க ரொம்பவே பயன்படுது. அதுக்கப்புறம் என்ன, ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரியான பிரச்சனை அடிக்கடி பெரியவர்களுக்கு ஏற்படும். ஸோ இப்போல்லாம் வயது வரம்பே இல்லாமல் ஏற்படக்கூடிய பிரச்சனையாகவும் இது இருக்குது. அதற்குரிய மருந்துகளுடன் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ நுரையீரலுக்கு செல்லக்கூடிய அந்த ஆக்சிஜன் அளவை அதிகரித்து எளிதாக சுவாசிக்க செய்யுது. ஸோ எளிதாக சுவாசிக்க செய்கிறதுனால நம்மளுடைய உடலுக்கும் ரொம்பவே நல்லது. சிறந்த சருமம். ஸோ சிறந்த சருமம் வேணுன்ற ஆசை கண்டிப்பாக அனைவருக்குமே இருக்கும்ல. ஏலக்காய் எண்ணெயை முகத்தில் தடவி வந்தால் சருமத்தில் உள்ள துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு கொண்டதாக மாறும். ஏலக்காய் எண்ணெயை உதட்டுக்கு தடவி பாருங்கள். தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்து போக்கி ஆரோக்கியமான ஒரு சருமமும் ஆரோக்கியமான ஒரு உதடுகளும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆண்கள் வந்து ஏலக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால அவங்களுக்கும் வந்து செரிமானம் மேம்படுதல், உடல் குறைத்தல், குறிப்பாக வயிற்று கொழுப்பை குறைக்கும், வாய் துர்நாற்ற பிரச்சனை, இது வந்து அனைத்து மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனைன்னே சொல்லலாம். ஏன்னா வாய் துர்நாற்றம் அப்படின்றது எப்போனா ஏற்படலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள், அந்த கிருமிகளுடைய வாசம் வந்து நமக்கு வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ ஏலக்காய் சாப்பிட்றதுனால இந்த ஒரு வாய் ஆரோக்கியம் அப்படின்றது பாதுகாக்கப்படுது. ஏலக்காய் விதைகளில் மெல்வதன் மூலம் வாய் துர்நாற்றம் நீங்கி வாய் ஆரோக்கியம் மேம்படும், செரிமானத்திற்கும் உதவும், வயிறு உப்பசம், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்கும். அதான் மக்களே தொடர்ந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது. ஸோ எந்த ஒரு விஷயமும் நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அது நிறைய அற்புதங்களை நம்மளுடைய உடலுக்கு கொண்டு சேர்க்கும். ஸோ இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்களும் கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.